அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி பேசுகிறேன். மகரம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகரம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு உண்டான எளிய சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு விரயஸ்தானங்களில் ஒன்றான பன்னெண்டாம் இடத்துல இருந்தாங்க. தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசியாகிய மகர ராசியில தான் சஞ்சாரம் செய்யறாரு. பொதுவா குரு பகவான் ஜென்ம ராசியில இருந்தாங்கன்னா மிக பெரிய அளவிலான நன்மைகளை கொடுக்க மாட்டாருங்கிறது ஜோதிட விதி. இருந்தாலும் குரு பகவான் தற்போது நீசம் பெற்ற காரணத்தினாலும் மற்றும் சனி பகவானுடன் இணைந்து இருப்பதனாலும் இவற்றில் இருந்து ஒரு சில விதி விலக்குகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவிலாக வரக்கூடிய மனக்கஷ்டம் அல்லது பொருளாதார நெருக்கடிகளை சிறிதளவா ஸ்டெப் டவுன் பண்ணி குறைத்து கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருந்தாலும் அதை விட செலவுகளும் கட்டுக்கடங்காமல தான் இருக்கும். இதில் நீங்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புதிதாக கடன் எதையும் வாங்கவே வேண்டாம். நீங்கள் ஒரு ஸ்தாபனத்தில் வேலை பார்க்கும் நபராக இருந்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான கலந்தாய்வுகளை செய்யும்போது மற்றும் மேல் அதிகாரிகளுடன் பேசும்போதும் என்ன பேசுகிறோமுங்கிறத முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசணும். இல்லைன்னா தேவையற்ற மனக்கசப்புகளை ஏற்படுத்தி விடும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிற்சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக கால்வலி, மூட்டுகள் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடங்களில் ஜாயிண்ட் பெயின் மற்றும் பேக் பெயின் இது போன்ற பாதிப்புகளை கொடுக்கும். ஆனால் பெரிய அளவிலான உடல் உபாதைகளை எதையும் ஏற்படுத்தாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் வெளியூர் பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால் பயணங்கள் செய்வதற்கு முன்னாடி மிகவும் திட்டமிட்டு செல்வது மிகவும் நல்லது. நீங்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு சொந்தமான மற்றும் உங்கள் பொறுப்பில் இருக்கக்கூடிய பொருள்கள் ஆகிய நகை, பணம், வாகனம் இவற்றை மிகவும் கவனத்துடன் வச்சுக்கணும். களவு போகும் அமைப்புகளும் உள்ளது. குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியரிடையே ஒற்றுமைங்கிறது சீராகத்தான் இருக்கும். பெரிய அளவிலான நட்புணர்வு இருக்காது. அதே போல் பெரிய அளவிலான கருத்து வேறுபாடுகளும் வராது.
திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சிற்சில தடங்கல்கள் ஏற்பட்டு பிறகுதான் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும் மற்றும் இந்த குரு பெயர்ச்சியில் தொடர்ந்து நல்ல பலன்கள் கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: உங்களது வீட்டில் துளசி செடியினை வளர்த்தி சனிக்கிழமைகளில் காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் துளசி செடியின் அடியில் நெய் தீபம் ஒன்றை ஏற்றி மூன்று முறை துளசி செடியினை வலம் வருவதன் மூலம் நன்மைகளை கொடுக்கும். அதோடு பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று உங்களது பெயரில் அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்றால் தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.